This holiday season, come and meet the mermaid, scuba center and over five thousand aquatic creature only at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்கறது ரொம்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்னா அது கேப்டன் அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நடிகனை, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை இழந்து வாழக்கூடிய எல்லாருடைய குடும்பத்தாருக்கும் ஒரு ஆள்.
தன்னை சார்ந்திருக்கவங்க நல்லா இருக்கணும். யாருமே வந்து கேவலப்படக்கூடாது. ஒரு நல்ல குணம். அதனாலதான் வந்து எல்லாராலையும் நேசிக்கப்படுறதுக்கு காரணம் இவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறது.
முழு அரசு மரியாதைன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு எதிர்க்கட்சியா
அது வந்து அதுக்கு பொருத்தமான ஒரு மனிதர் அவர். காரணம் எது?
வேணாம் விடு மகேஷ்.
நான் உங்கள் சங்கர் கணேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம விஜய் அவர்கள் தவறிட்டார். விஜய்ன்றவர் vijayakanth அவர்கள் ஒரு சிறந்த மனிதர், மனித நேயமுள்ளவர், ஒரு நல்ல தலைவர், மக்களை உபசரித்து போறவர். தான் சாப்பிடும்போது பக்கத்தில் யாராவது தட்டில் ஏதாவது குறைஞ்சா கூட முதல்ல அவங்கள வைங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிடுவார். அதே மாதிரி வீட்டுக்கு போனால் கூட சரி, யார் வந்தாலும் சரி அவர் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டார். அவர் படத்துக்கெல்லாம் நான் மியூசிக் பண்ணியிருக்கேன், அது எனக்கு ஒரு பெருமை இல்லையா? சிவப்பு மல்லி, சட்டம் ஒரு இருட்டரு, சாட்சி, இந்த மாதிரி நிறைய படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கிறேன். சட்டம் ஒரு இருட்டரில் அவரோடு சேர்ந்து நடிச்சும் இருக்கிறேன். அது நடிக்கும் போது தான் தெரிஞ்சது, அவர் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே யாரெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு அணைப்பா அவர். அப்படிப்பட்ட நல்லவருடைய மறைவு நம்மளை எல்லாம் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்த வைக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம். அவர் குடும்பத்துக்கும் அவர் தெய்வமாக இருந்து அந்த குடும்பத்தையும் அவர் காப்பாற்றணும். எந்த அவர் அவர் எல்லாருக்கும் வேண்டியவர். எல்லா ரசிகரும் இன்னைக்கும் அவரை வந்து புகழ்வாங்க, கேப்டன் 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 அப்படின்னு. அந்த கேப்டன் ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம்.
எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் காலையில் கேள்விப்பட்டேன். மனசு இருந்தேன். vijayakanth அவர்கள் நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனிதர். நான்லாம் அவர் கூட நிறையா படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல இனிமையாக பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, டெக்னீஷியன் முதற்கொண்டு அவ்வளோ அழகாக பழகுவார். சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமாக எல்லாரும் பார்ப்பார். அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது. அதை பூரா பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு தங்க பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணார். அவர் கலைஞரோட விசுவாசி. இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. அது சினிமாவில் சொல்ல போனோமா, டெக்னீஷியன் பூரா vijayakanth படம்னா ஒரு குச்சியாக இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அவர் இன்னைக்கு இறந்துட்டாங்க போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.